ஹாய் வியூவர்ஸ், நம்மளோட திண்டுக்கல் விஎம்என் டிவி ஷோரூம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தீபாவளிக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் டிவிஸ் எல்லாமே ஆஃபர்ஸில் கொண்டு வந்திருக்கோம். என்னென்ன சைஸ்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்லேருந்து கிட்டத்தட்ட சிக்ஸ்டி ஃபைவ் இன்ச் வரை நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு இரநூறு வரும். தேர்ட்டி டூ இன்ச்சில் பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் டிவி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் ரூபாயில் ஸ்டார்டிங் ஆகுது. தேர்ட்டி டூ இன்ச் ஸ்மார்ட் டிவியில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு ஏழாயிரத்தி ஐநூறுல ஸ்டார்டிங் ஆகுது. ஃபார்ட்டி இன்ச் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து ஸ்டார்டிங் ஆகுது. ஃபார்ட்டி த்ரீ இன்ச் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு பதினாலாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து ஸ்டார்டிங் ஆகுது. இது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட விஎம்என் டிவி ஷோரூம் எக்கச்சக்கமான காம்போ ஆஃபர்ஸ் கொடுத்துருக்கோம். டிவி எடுக்கிற எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு கிஃப்ட் பொருள் கொடுக்குறோம். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா home theatre, stabiliser, wall mount, sound bar இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மகிட்ட பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே டிவி எடுக்கிற எல்லாத்துக்குமே ஒரு ஏர்பட்ஸ் ஆயிரத்தி ஐநூறுரூவா ஒர்த்துள்ள ஒரு ஏர்பட்ஸ் நம்ம வந்து ஃப்ரீயாகவே கொடுக்குறோம். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா டிவிஸ் எடுத்துகிட்டு போகிறவங்களுக்கு எல்லாமே வால் மவுண்டாக இருக்கட்டும், ஸ்டெபிளைசராக இருக்கட்டும், டிவி சம்மந்தப்பட்ட எலக்ட்ரிக்கல் பொருள் எல்லாமே நம்மகிட்டே அவைலபிள் இருக்குது. ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் எக்கச்சக்கமான மாடல்ஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. வேணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் நம்மகிட்ட டிவி அவைலபிள் இருக்குது. நம்மளோட ஷோரூமோட லொக்கேஷன் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நம்மளோட திண்டுக்கல் ஒய்எம்ஆர் பட்டி முருகன் கோயிலுக்கு ஆப்போசிட்டில் லவ்லி ஷாப்புக்கு மேலே மாடியில் இருக்குது. தெரில அப்படின்றவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க, கரெக்டாக நம்ம லொக்கேஷன் கொடுக்குறோம். Thank you.